கருப்பு கதவின் ரகசியம். நூலகத்தின் தடை செய்யப்பட்ட ஆழங்கள். புகை சுழன்று மறைந்து மூவரும் library யின் அடித்தளத்தில் நின்றுள்ளனர். சுவர்களில் பழைய பனியோலை புத்தகங்கள், தூசியில் மூழ்கிய அலமாரிகள். நடுவில் அந்த கருப்பு மரக்கதவு. அதன் விளிம்புழலில் கருமை கலந்த ஒளி பீறிட்டது போல. மாயா மெதுவாக கதவை நோக்கி கையை நீட்டினாள். அவளது சுவாசம் கூட library முழுக்க எதிரொலித்தது. கதவு மென்மையான கிசுகிசுப்பு. கீ உன்னிடம்தான். ஆனால் யாரிடம் உண்மையான மனசு இருக்கிறதோ அவன் மட்டும் உள்ளே செல்ல முடியும். பெண்களிடையே பதற்றம். மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்கிறார்கள். அமைதியான பெண், மாயா, இது புனிதம் போல தெரியுது, நாம கவனமாக இருக்கணும். போல்ட், தடித்த சிவப்பு கண்கள் கொண்டவர். இல்ல, இது வாய்ப்பு, நாம உள்ளே போய் என்ன இருக்குன்னு தெரியணும். மின்னல் சிறுவன். கார்த்திக் அருகில் இல்லை, ஆனால் அவனது பெயர் library காற்றில் ஒலித்தது போல எச்சரிக்கை. வெள்ளி ரூன் சாவி. பவித்ரா, சிவந்த கண்கள் கொண்ட பெண், அந்த வெள்ளி ரூன் சாவியை பிடித்து கதவை அணுகினாள். சாவி கையில் காய்ந்து போனது போல சிவக்கு வெப்பம் வெளிப்பட்டது. கதவு சத்தமின்றி மெதுவாக திறக்கத் தொடங்கியது. உள்ளே கருப்பு புகை கசிந்து வெளியில் பாய்ந்தது. இருண்ட அறை. கதவுக்கு பின்னால் இருண்ட சாலைகள், மங்கலான நீல தீவட்டிகள். சுவர்களில் பனி ஓவியங்களாக விலங்குகளின் ஆன்மா உருவங்கள். மையத்தில் ஒரு கல் மேடையில் கருப்பு புத்தகம், அதன் மேல் மினுமினுக்கும் சிவப்பு முத்திரை. புத்தக கிசுகிசுக்கள். என்னை திறந்தால் உண்மை தெரியும், ஆனால் உன் ஆன்மா இங்க வைக்கணும். தேர்வு. மோதல். மாயா பாடலால் அந்த முத்திரையின் சத்தம் குறைந்து பனி ஆன்மாக்கள் மறைந்து போகின்றன. பவித்ரா துணிச்சலான பெண் புத்தகத்தை எடுக்க முயல்கிறாள். அதே சமயம் அமைதியான பெண் அவளை நிறுத்தி, கண்ணில் கண்ணீர். நீ எடுத்துவிட்டால் நம்ம எல்லாருக்கும் ஆபத்து வரும். உண்மையை கண்டுபிடிக்க வழி வேறாக இருக்கலாம். திடீர் இருள். திடீரென்று library முழுவதும் மெழுகுவர்த்தி தீபங்கள் பறக்கின்றன. சுவர்கள் துடிக்கின்றன. அருள் சக்கரம் போல கருப்பு சின்னங்கள் வானில் தோன்றுகின்றன. பனிக்காற்றில் எதிரொலிக்கும் துறவியின் குரல். நீங்கள் திறந்தது கதவல்ல, கண்ணாடி. அதில் உங்களோட உண்மையான முகம்தான் தெரியும். மூவரும் திடுக்கிட்டு ஒருவரை ஒருவர் பார்க்கிறார்கள். அவர்களது முகங்கள் கண்ணாடியில் வேறொரு உருவமாக தெரிகிறது. மெழுகுவர்த்தி தீ மிளிர்ந்து திடீரென்று முழுக்க கருப்பு திரை.
உண்மையை எதிர்கொள்ளும் தருணம். இருளின் முகமூடி, நூலகத்தின் பின்விளைவு. கருப்பு கதவின் பின்பக்கம் மங்கலான வெளிச்சம். மூவரும் மாயா, பவித்ரா, அனந்தி அந்த கண்ணாடி கதவின் முன் நின்று கொண்டிருக்கிறார்கள். கண்ணாடியில் அவர்களது முகங்கள் வேறொரு உருவமாக. மாயாவின் பிரதிபலிப்பில் வெள்ளை தேவதை போல ஒரு ஒளி உருவம். பவித்ராவின் பிரதிபலிப்பில் சிவப்பு கண்களுடன் இருண்ட மந்திரவாதி உருவம். அனந்திவின் பிரதிபலிப்பில் நீல வெளிச்சம் பாயும் மெல்லிய ஆன்மா. அவர்கள் திடுக்கிட்டு விலகுகிறார்கள். அனந்தி அதிர்ச்சியுடன், இது நம்ம முகமல்ல, நம்ம ஆன்மா முகமா? மாயா மன அழுத்தத்துடன், இது சோதனை. நம்மில் யார் உண்மையை காப்பாற்ற முடியும் என்பதை காண்பிக்கிறதோ? கருப்பு புத்தகத்தின் தூண்டுதலா? கல் மேடையில் கருப்பு புத்தகம் இன்னும் ஒளிர்கிறது. பவித்ரா அதை எடுக்க முயற்சிக்கிறாள். புத்தகம் கிசுகிசுக்கிறது. உன் ரகசிய ஆசை உன் கைகளில் வந்தால் நீ உலகத்தை ஆள முடியும். மாயா உடனே அவளை தடுக்கிறாள். மாயா, இது டிராப்பு, புத்தகத்துக்கு ஆவி வேண்டும் என்று சொல்லியிருக்கேனே. பவித்ரா கோபமாக, ஆனா இதில்தான் நம்ம பதில் இருக்கு. உன்னால எதுவும் புரியாது மாயா, நான் இதை பிடிக்கிறேன். மந்திர கண்ணாடி. பவித்ரா புத்தகத்தை எடுக்கும் தருணத்தில் முழு அறையும் இருண்ட புயலில் மூழ்குகிறது. சுவர்கள் பிளந்து கருப்பு பாம்புகள் வெளிவருகின்றன. மாயா தன் கையை நீட்டி வெள்ளை ஒளியை வெளிப்படுத்துகிறாள். அனந்தி பனியின் சக்தியால் பாம்புகளை உறைய வைக்கிறாள். மாயா அழுத்தமாக, நீ புத்தகத்தை கையில் எடுத்தால் பாம்புகள் நம்ம உயிரையே குடித்துவிடும். பவித்ரா கண்ணில் சிவப்பு ஒளி மின்னி, அப்படினாலும் இந்த சக்தி என்னோடதே ஆகணும். அவர்களுக்குள் மாயாஜால மோதல் ஆரம்பமாகிறது. வெள்ளை ஒளி விஎஸ் சிவப்பு நெருப்பு. முகமூடி தோன்றும். திடீரென்று மேடை நடுவில் கருப்பு முகமூடி தோன்றுகிறது. அது யாரோ பழமையான மந்திரவாதியின் முகமூடி போல. முகமூடி டீப் வாய்ஸ், என்னை அணிந்தவனுக்கு எல்லாம் கிடைக்கும். ஆனால் அவன் முகம், அவன் ஆன்மா என்றும் மறைந்துவிடும். பவித்ரா அதை எடுக்க முன்னேறுகிறாள். அனந்தி அழுது, பவித்ரா தயவு செய்து வேண்டாம், உன்னை இழந்து விடுவோம். ஆன்மாக்களின் தேர்வு. மாயா கண்ணை மூடி தன் கையை புத்தகத்தின் மீது வைக்கிறாள். அவள் பாடும் மெலோடி library முழுக்க ஒலிக்கிறது. மெலோடியால் பாம்புகள் கரைந்து சுவர்கள் அமைதியாகின்றன. ஆனால் அதே நேரத்தில் முகமூடி பவித்ராவின் கையில் ஒட்டிக்கொள்கிறது. பவித்ரா துடித்துக்கொண்டு, என்னால் அதை எடுக்க முடியல, இதுதானே என்னோட விதி. மாயா கண்ணீர் மல்க, உன் ஆன்மாவை காப்பாற்ற நான் தியாகம் செய்ய வேண்டியிருக்கிறது.
மாயா தன் கையால் பவித்ராவை கட்டி அணைக்கிறாள். அவள் வெள்ளை ஒளியில் மூழ்க பவித்ராவின் சிவக்கு கண்கள் கரைந்து மறைகிறது. ஆனால் அந்த கருப்பு முகமூடி மாயாவின் கையில் ஒட்டிக்கொள்கிறது. முகமூடி எக்கோ வாய்ஸ். இனி நீயே இருளின் காவலன். அவளது முகத்தில் ஒரு பக்கத்தில் தேவதை ஒளி, மற்றொரு பக்கத்தில் கருப்பு இருள் முகமூடி. உண்மை பலி இருள் ஒளி. யார் வீழ்வார்? மாயாவின் இருண்ட பயணம். முகமூடியின் சாபம். வேட்டையாடப்பட்ட அமைதி. பழைய library கதவு மூடப்பட்ட பின் மாயாவின் முகத்தில் பாதி வெள்ளை ஒளி, பாதி கருப்பு முகமூடி. அவள் மூச்செடுத்தாலும் library முழுக்க அதிர்ச்சி ஒலி பரவுகிறது. அனந்தி பயந்து, மாயா, உங்க முகம்? பவித்ரா வியப்புடன், கில்ட் உணர்ச்சியுடன், இதெல்லாம் என்னால தான் நடந்துச்சா? நீங்க நீங்க என்ன என் நிமித்தமா சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டீங்களா? மாயா பேச முடியாமல் முகமூடிதான் அவளது குரலை பிடித்து கொண்டது போல. முகமூடி ஆழ்ந்த கிசுகிசுப்பு. இனி நான் தான் பேசுவேன். ஒளியும் இருளும் சேர்ந்து ஒரே உயிரில் வாழும் தருணம் வந்தாச்சு. விசித்திரமான மாற்றம். நூலக நடைபாதை. மாயா மெதுவாக நடந்து செல்ல சுவர்களில் கருப்பு நிழல்கள் அவளை பின்தொடர்கின்றன. அவள் பார்வை செலுத்தும் இடம் எங்கும் பொருட்கள் தூக்கி வீசப்படுகின்றன. அனந்தி பயந்து அவளை நிறுத்த முயற்சிக்கிறாள். ஆனால் பவித்ரா அவளை தடுத்து கொண்டு, இது அவளோட சோதனை, நம்ம இடையூறு பண்ணக்கூடாது. மாயா மெதுவாக library யின் அடித்தளத்திலுள்ள வெள்ளை கல்லின் அறைக்குள் செல்கிறாள். வெள்ளைக்கல்லின் தீர்க்க தரிசனம். அந்த அறையின் நடுவில் பெரிய வெள்ளைக்கல். கல்லின் மேல் பழமையான எழுத்து. ஒளியும் இருளும் ஒரே ஆன்மாவை பிடித்தால் உலகத்தின் சமநிலை உடையும். அவள் அருகே சென்றவுடன் கல் ஒளிர்கிறது. ஒரு ஹோலோகிராம் போல பழமையான சித்தர் உருவம் தோன்றுகிறது. சித்தர் ப்ராஃபசி வாய்ஸ். மாயா, நீ முகமூடியின் காவலனாகிவிட்டாய். இனி உனக்கு இரண்டு பாதைகள். ஒன்று, முகமூடியை அணிந்து சக்தியை உலகத்தின் மீது வீசு. அல்லது உன் ஆன்மாவை அர்ப்பணித்து இருளை நிரந்தரமாக மூடு. உள்போர். மாயாவின் மனதின் உள்ளே கிரணமுலகம். மாயா தன்னையே எதிர்கொள்கிறாள். ஒரு பக்கம் அவள் வெள்ளை தேவதை உருவம், மறுபக்கம் கருப்பு முகமூடி உருவம். மாயா ஒளி உருவம். நான் நல்லதை காப்பாற்றுவேன். மாயா இருள் உருவம். ஆனால் உன்னிடம் சக்தி இருக்கிறதே, ஏன் அதை மறைக்கணும்? நீ அரசியாகலாம், கடவுளுக்கும் மேலானவளாகலாம். அவள் கண்ணீர் மல்க, எனக்கு வேண்டியது சக்தி இல்லை, என் நண்பர்களின் உயிர் மட்டுமே. உள்ளிருந்து துரோகம். வெளியில் library ஹால். பவித்ரா அவள் மனதில் இன்னும் சக்தி மீது ஆசை. மாயா போராடிக் கொண்டிருக்கும்போது பவித்ரா மெதுவாக கருப்பு புத்தகத்தை மீண்டும் எடுக்கிறாள். அனந்தி அதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாள்.
அனந்தி அழுது, பவித்ரா, இன்னும் ஆசை விடலையா? மாயா தன் உயிரோட போராடுறா. பவித்ரா சிரித்து மெலிதான குரலில், எனக்கு அவள் சாக்ரிஃபைஸ் பண்ணால்தான் நான் ராணியாக முடியும். அதிர்ச்சியூட்டும் திருப்பம். மாயா உள்ளிருந்த முகமூடியை கிழிக்க முயற்சிக்கிறாள். அந்த நேரத்தில் பவித்ரா கருப்பு புத்தகத்தை திறந்து விடுகிறாள். library முழுவதும் பிளந்து மேலே வானம் கிழிந்து விழப்போல. கருப்பு புயலில் சிவப்பு கண்கள் ஆயிரம் தோன்றுகின்றன. முகமூடி ரோரிங் வாய்ஸ், உங்கள் நண்பரின் துரோகம் உன் முடிவை தீர்மானிக்கும். மாயா கண்ணீர் மல்க ஆன்மாவின் உள்ளே கத்துகிறாள். என் உயிரை எடுத்துக்கோ, ஆனா என் நண்பர்களை காப்பாற்று. முகமூடி திடீரென்று அவளது முகத்தில் முழுமையாக ஒட்டிக்கொள்கிறது. மாயாவின் கண்கள் கருப்பும் வெள்ளையும் கலந்த ஒளியால் எரிகிறது. அவள் குரல் இருள் ஒளி மிக்ஸ். இனி நான் யார்? காவலனா சாபமா? அனந்தி பீறிட்டு கத்துகிறாள். பவித்ரா அதிர்ச்சியுடன் புத்தகத்தை கைவிடுகிறாள். முகமூடி அரசியின் எழுச்சி மூடிய புத்தகத்தின் ஒளி. library hall. Pavithra கையில் வைத்திருந்த கருப்பு புத்தகம் திடீரென வெடிக்கும் ஒளியால் திறக்கிறது. அந்த ஒளியில் மூன்று பெண்களும் மாயா, அனந்தி, பவித்ரா மூழ்கி செல்கின்றனர். அடுத்த கணம் அவர்கள் பழமையான காடு போலிருந்த ஒரு மந்திர உலகில் விழுகின்றனர். மாயா மயக்கம். இது வேறு உலகமா? அனந்தி சுற்றி பார்க்க, மரங்கள் எல்லாம் கருப்பு நிழல் போல இருக்கு. ஒவ்வொன்றும் உயிரோடு இருக்கிற மாதிரி. கருப்பு பன்றி, சிவப்பு கண்கள். காட்டின் நடுவே பெரிய பன்றி போன்ற விலங்கு. ஆனால் அதன் கண்கள் சிவப்பு நெருப்பு போல எரிகிறது. அது அருகே வந்ததும் தரை குலுங்கும். பவித்ர பயந்து, இது சாதாரண மிருகமில்ல, சாபமோட காவலன். பன்றி கர்ஜித்து மூவரையும் சுற்றி நடக்கிறது. மாயா முகமூடியின் ஒளியை பயன்படுத்தி அதை தடுக்க முயற்சிக்கிறாள். ஒளி பன்றி கண்களில் பட்டதும் அது பின்வாங்குகிறது. ஆனால் காட்டின் ஆழத்தில் இன்னும் ஏதோ பதுங்கியிருப்பது. கருப்பு குரங்கு கூட்டம். மரங்கள் மேலிருந்து கருப்பு முடியும் வெள்ளை முகமுமாக இருந்த விசித்திரமான குரங்குகள் குதிக்கின்றன. அவற்றின் கண்கள் பந்து போல சுற்றுகிறது. அவை சத்தமாக சிரித்து மூவரையும் சுற்றிக் கொள்கின்றன. அனந்தி அதிர்ச்சியுடன், இவங்க சிரிப்பு என் எலும்புக்குள் ஊறுது போல இருக்கு. பவித்ரா மெதுவாக, இவங்க நம்ம பாதைய மறைக்க வந்திருக்கு மாயா. உன் சக்தி இல்லாம நாம் தப்பிக்க முடியாது. மாயா இரு கைகளையும் உயர்த்த முகமூடி ஒளி கருப்பு குரங்குகளை பின்வாங்க வைக்கிறது. ஆனால் ஒளி குறைந்து போகிறது. மந்திர வனப்பாதை. காடு நடுவே சுவரில் ஒளிரும் மசாலா செடிகள். மசாலா வாசனை வானிலையே மாறச் செய்கிறது. மலைக்குன்றின் பக்கத்தில் தங்கம் வெள்ளி ஒளிர்கிறது.
அனந்தி கண்ணீர் மல்க, இந்த உலகம் பேராசையோட சோதிக்குது. எதை தேர்ந்தெடுக்கிறோமோ அது நம்மை நிரந்தரமாக பிணைக்கும். பவித்ரா மனம் கவரப்பட்டு, இந்த தங்கம், இந்த வெள்ளி நான் எடுத்துக்கிட்டா நம்ம வாழ்க்கையே மாறிடும். மாயா கோபமாக, பவித்ரா பேராசையால் தான் இந்த சாபம் வந்துச்சு, இன்னும் புரியலையா? மந்திர நதி. மலைக்குன்றின் பக்கம் இறங்கியதும் ஒரு குறுகிய நதி வழியாக ஒளிரும் நீர் ஓடுகிறது. அந்த நீரில் வானம் பிரதிபலிக்கிறது. ஆனால் வானத்தில் கருப்பு நெருப்பு பறக்கிறது. அவர்கள் நதியை கடக்கும்போது நீர் மேல் ஒளிரும் தீப்பந்துகள் பறக்கின்றன. அனந்தி அச்சத்துடன், இது நம்மை சோதிக்கிற நதி. யார் தூய்மையானவரோ அவரை மட்டும் கடத்தும். மாயா குரலில் வலி, எனக்கு தேவையானது உயிர் காப்பதுதான், சக்தி வேண்டாம். அவள் நடந்தவுடன் நதி வழி திறக்கிறது. அவள் இருவரையும் கையை பிடித்து கடக்க வைக்கிறாள். திரும்பும் கதவு. நதியை கடந்ததும் பழமையான கல்வட்டம் ஒளிர்கிறது. அது library கதவாக மாறுகிறது. மாயா மூச்சுவிட, இதுதான் நம்மை திரும்பி அனுப்பப் போகும் கதவு. அவர்கள் மூவரும் அதற்குள் சென்றவுடன் காடு கர்ஜனையுடன் மூடிக்கொள்கிறது. பன்றி, குரங்கு, எல்லா மிருகங்களும் கத்துகின்றன. ஆனால் கதவு மூடுகிறது. திரும்பிய library. மூவரும் மீண்டும் library க்கு விழுகின்றனர். ஆனால் எல்லா புத்தகங்களும் தூசி நிழல் போல மாறியிருக்கிறது. முகமூடி ஆழ்ந்த குரல், உங்கள் பயணம் இப்போதுதான் தொடங்கியது. காட்டின் சாபம் உங்களை தொடர்ந்து வரும். சிங்கராணியின் எழுச்சி. library யின் மர்ம சத்தம். library காட்சி. மாயாவின் முகமூடி மட்டும் தரையில் ஒளிர்கிறது. அனந்தி தனியாக எழுந்து வியப்புடன் அதை பார்த்து கொண்டிருக்கிறாள். அனந்தி பயந்து, மாயா, நீ எங்க போன? பவித்ரா எங்கே? திடீரென முகமூடி அதிர சிவப்பு ஒளி பரவுகிறது. புத்தகங்கள் அனைத்தும் தீப்பற்றி எரிவது போலச் சுட்டெரிகிறது. அந்த ஒளியில் ஒரு உருவம் தோன்றுகிறது. சிவப்பு சிங்கம், அரசன் போல கர்ஜனையுடன். சிங்கத்தின் உரையாடல். சிங்கத்தின் கண்கள் இரத்தக்கல்லாக எரிகின்றன. அது நூலகத்தை பிளந்து பேசுகிறது. சிங்கம் ஆழ்ந்த குரலில், இனி நான்தான் சிங்கராணியின் காவலன். அவள் துரோகம் செய்தாலும் அவள் ரத்தம் எனக்கு சேர்ந்தது. உலகத்தின் சமநிலை இப்போது சிதறப்போகிறது. அனந்தி நடுங்கி சிங்கத்தின் குரலை கேட்டு மயக்கமடையப் போகிறாள். பவித்ராவின் மறுபிறப்பு. அதே நேரத்தில் கருப்பு நெருப்பு library மையத்தில் எரிகிறது. அதிலிருந்து பவித்ரா தோன்றுகிறாள். அவள் முழுவதும் சிவப்பு கருப்பு அரசியாடை, தலையில் மின்னும் கருப்பு கிரீடம்.
பவித்ரா சிரித்துக்கொண்டு, மாயா என்ன சாக்ரிஃபைஸ் பண்ணினாலோ அதுதான் எனக்கு அரசு குறிச்சீட். இப்போ நான் தான் சிங்கராணி. சிங்கம் அவளது அருகில் வந்து தலை குனிந்து வணங்குவது போல நடக்கிறது. அனந்தியின் எதிர்ப்பு. அனந்தி அழுது, பவித்ரா, மாயாவை வஞ்சிச்சு இந்த சக்திய வாங்கிட்ட. உன் ஆன்மா அழியும், சாபந்தான் கிடைக்கும், சாந்தி கிடைக்காது. பவித்ரா கோபத்துடன், நான் எப்பவும் உன்ன மாதிரி பயந்து வாழல, மாயாவ மாதிரி கஷ்டப்பட்டு இறக்கவும் மாட்டேன். நான் தான் ராணி. சிங்கம் கர்ஜிக்க library முழுவதும் சிவப்பு நெருப்பு பறக்கிறது. மாயாவின் மறுபிரவேசம். அந்த நேரத்தில் முகமூடி திடீரென ஒளிர்ந்து வானத்தில் பறக்கிறது. வெள்ளை ஒளியில் மாயா மீண்டும் தோன்றுகிறாள். அவள் கண்களில் கருப்பு வெள்ளை ஒளி கலந்தே எரிகிறது. மாயா உள்ளம் நொந்து, பவித்ரா, உன்னை தடுக்க நான் உயிரையே விட்டேன். ஆனா நீ இன்னும் சாபத்தை ஏத்துக்கிட்ட. பவித்ரா கிண்டலுடன், மாயா, உன் சாக்ரிஃபைஸ் என்னை இன்னும் வலிமையாக்கியது. இனிமேல் நீ எனக்கு எதிரி. சிங்கம் கர்ஜிக்க library முழுவதும் சிவப்பு வெறுப்பு பறக்கிறது. மாயா முகமூடியின் ஒளியால் தடுக்க முயற்சிக்கிறாள். அனந்தி மாயாவின் பக்கத்தில் நின்று அழுது கொண்டிருக்கிறாள். அனந்தி, மாயா, உன் உயிரை காப்பாத்திக்கோ, இன்னொரு சாக்ரிஃபைஸ் செய்யாத. மாயா கண்ணீர் மல்க, நான் செய்யும் சாக்ரிஃபைஸ் தான் உன்னை காப்பாற்றும். இறுதி மோதல். பவித்ர சிங்கராணி சிவப்பு நெருப்புடன் தாக்குகிறாள். மாயா முகமூடியின் கருப்பு வெள்ளை ஒளியால் எதிர்க்கிறாள். இரண்டின் சக்தியும் library யை பிளந்து புத்தகங்கள் சுவர்கள் சிதறுகின்றன. காட்சி சிங்கராணி வர்சஸ் முகமூடி காவலன். பவித்ராவின் கண்கள் சிவப்பு தீ. அவள் சிரிப்பு இருள் முழுக்க ஒலிக்கிறது. மாயாவின் கண்ணீர் ஒளியாக மாறி அவள் உயிரோடு போராடுகிறாள். கருப்பு முடிவு. அதிர்ச்சி வெடிப்பில் library முழுவதும் கருப்பு புகையால் மூடப்படுகிறது. ஒளி அடங்கியதும் அனந்தி மட்டும் தரையில் மயங்கிக் கிடக்கிறாள். மாயா காணாமல் போயிருக்கிறாள். பவித்ரா சிங்கத்தின் மீது சிங்கராணி போல அமர்ந்திருக்கிறாள். பவித்ரா அரசி குரலில், இனி இந்த உலகம் சிங்கராணியோட காலம். ஒளியோ இருளோ யாராலும் என்னை தடுக்க முடியாது.
முகமுடியின் கடைசி சாபம். library யில் மாறிய சூழல். மாயா காணாமல் போனதும் library வெறுமை நிழல் முழுக்க பரவுகிறது. அனந்தி பயந்து சுற்றி நின்று மீண்டும் முகமுடியை தொட்டுக்கொள்ள முயற்சிக்கிறாள். அனந்தி உற்சாகமில்லாமல், மாயா, நீ எங்க போன? பவித்ரா சிங்கராணி ஆனாச்சு. இனி யாராலும் நம்ம தடுக்க முடியாது. முகமூடி திடீரென ஒளிர்கிறது. அதன் ஒளியில் பழைய புத்தகங்கள் நிழல்கள் உயிர் பெற்று நகர ஆரம்பிக்கின்றன. சுற்றுப்புறம் library சப்தங்கள் எக்கோவாக கேட்கின்றன. காற்று மயக்கம் அடிக்கிறது. சிங்கராணி எதிர்ப்பு.
பவித்ரா சிங்கராணி ஆடையில் library வண்ணத்தில் தோன்றுகிறாள். அவளது கருப்பு சிவப்பு கிரீடம் ஒளிர்கிறது. பவித்ரா சிரித்துக்கொண்டு, மாயா, உன் உயிரை எடுத்துக்கோ, ஆனா என் நண்பர்களை விடுவிக்கிறேன். மாயா முகமூடியின் சக்தியை பயன்படுத்தி library யில் உள்ள புக்ஸ், டஸ்ட், எனர்ஜி எல்லாவற்றையும் உயிரோடு இயக்கத் தொடங்குகிறாள். சக்தி மோதல். மாயா பவித்ரா இருவரும் library மையத்தில் மோதுகின்றனர். பவித்ராவின் சிவப்பு ஃபயர் ஆரா, மாயாவின் வெள்ளை மின்னல் மோதல். library பிளந்து மரங்கள் சுவர்கள் இடிந்து விழுகிறது. அனந்தி இடையில் நின்று மாயாவை காப்பாற்ற முயற்சிக்கிறாள். கண்ணீர் மல்கி தோன்றும் கோல்டன் ஆரா மூலம் மாயாவுக்கு உயிர் டிரான்ஸ்ஃபர் செய்கிறாள். அனந்தி, நான் உன் தியாகத்தை எடுத்துக்கொள்கிறேன். நீ இன்னும் போராடி இந்த சாபத்தை நிறுத்த வேண்டும். துரோகம் மற்றும் உணர்ச்சி திருப்பம். பவித்ரா library யின் மையத்துக்குள் தன்னுடைய கருப்பு கிரீடம் உயர்த்தி சிங்கத்தை முழுமையாக கட்டுப்படுத்தும் முயற்சியில் இருக்கிறது. ஆனால் சிங்கம் அவளது சக்திக்கு எதிராக கொஞ்சம் கிளர்ச்சியாளர்கள் உமிழும் மேனி நகர்வில் கணிக்க முடியாத தன்மை காட்டுகிறது. இதனால் library யில் சிவப்பு தீப்பொறிகள் பிளஸ் தங்க வெள்ளை ஒளி மோதல் மாயாஜால புயல் உருவாகிறது. பவித்ரா கோபத்துடன், இந்த library என்ன சொல்வதோ அதை நான் மறுக்க மாட்டேன். மாயா முகமூடியின் ஒளியால் அச்சுறுத்தி library க்குள்ள மந்திர பொருட்களை பயன்படுத்தி எதிர்த்து போராடுகிறாள். மாயாவின் மின்னல் பவித்ராவின் தீ ஒளி மோதல் மிகப்பெரிய வெடிப்பு. நூலக கூரை இடிந்து விழுதல். எங்கும் மிதக்கும் புத்தகங்கள். அனந்தி மாயாவை கையில் பிடித்து பழைய ஒளி வெடிப்பு செய்ய பவித்ராவின் சிங்கை திகைக்க வைக்கவும் செய்கிறது. மாயா பவித்ராவை முற்றிலும் எதிர்கொண்டு முகமூடி வன்முறையில் ஒளிர்கிறது. இறுதி ஆற்றல் வெடிப்பு வெளியீடு செய்கிறது. உணர்ச்சி பூர்வமான தியாகம். அனந்தி தங்க ஒளி மங்குதல். கண்ணீர் விழுந்து library யில் மயக்கமாகுகிறார். மாயா வலியில் குமிழ்ந்து மாஸ்குடன் எனர்ஜி அப்சார்ப் செய்கிறது. பவித்ரா சிங்கராணி மிகவும் பலவீனமாகி library யில் விழுந்து தோல்வியாகுகிறார். மாயா முகமூடியின் ஒளி நிலைப்படுத்தப்பட்ட வெள்ளை கருப்பு ஒளி இணைவு. காடு மற்றும் நூலகம் அமைதியாகிறது. மாயா, சக்தி வேண்டாம், என் உயிரையும் என் நண்பர்களையும் காப்பாற்றப் போதாது. நூலகம் அமைதியாக இருக்கிறது. மிதக்கும் புத்தகங்கள் மெதுவாக அமைகின்றன. பவித்ரா மயக்கமடைந்து சிங்கம் அமைதியாக பின்வாங்குகிறாள். மாயா அனந்தி நிம்மதியாக library யில் நிற்கின்றனர். ஆனால் library யின் மையத்தில் மாஸ்க் இன்னும் ஒளிர்கிறது. அதில் நுட்பமான தீய கிசுகிசுப்பு. விளையாட்டு இன்னும் முடியவில்லை. முகமூடி மற்றும் சாபம் மீண்டும் எழுச்சி. வாட்ச் நெக்ஸ்ட். அடுத்த எபிசோட்.
காட்டிலிரு கரைந்திடும் வேலையோ, காதல் சாபம் எரிந்திடும் நாளையோ, சிங்கம் கர்ஜிக்கும் தீயினில் நின்று சிலிர்க்கும் ரத்தம் உறைந்திடும் குரலில்.
காட்டு ஆவி எழுச்சி போல நான், நெருப்பு போல நான், எரியவா சுடவா ஆடவா, ஒளியா நான், இருளா நான், போராடும் ராணி காட்டினுள் தான். சங்கிலி போல சாபம் எரிக்குது, சிங்கம் மூன்றாணி பிறக்குது, கிரீடம் சிவந்திடும் கண்ணிலே, குருதி மழை விழ மண்ணிலே. காட்டு துரோகம் தீ போலே நான், நெருப்பு போலே நான், நெருப்பு போலே நான், எரியவா சுடவா ஆடவா, ஒளியா நான், இருளா நான், போராடும் ராணி காட்டினுள் தான். சாபம் சிதறும், இருள் பிளக்கும், உயிரோடு மாயம் ஒளி வெடிக்கும். துரோகம் இருள் பிளக்கும், உயிரோடு மாயம் ஒளி வெடிக்கும். போலே நான், நெருப்பு போலே நான், நெருப்பு போலே நான், எரியவா சுடவா ஆடவா, ஒளியா நான், இருளா நான், இருளா நான், போராடும் ராணி காட்டினுள் தான். சாபம் சிதறும், இருள் பிளக்கும், உயிரோடு மாயம் ஒளி வெடிக்கும்.